வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்காக மாணவர்கள் எல்லாருமே பயங்கரமா சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்துல நமக்கு வந்து புக்லெட் வந்தது, அதுக்கப்புறம் வேக்கன்சி வந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து கல்வியாண்டுல எத்தனை கல்லூரிகள் அட்டானமஸா இந்த கவுன்சிலிங்ல பங்கேற்க போகுது அப்படிங்கிறது தெரியாம பல பேர் இருக்கீங்க, உண்மைதானே? அதனால இந்த வீடியோல இந்த வருஷம் நீங்க கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணையில எந்தெந்த கல்லூரிகள் அட்டானமஸா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தெட்டு கல்லூரிகள் அட்டானமஸ் கல்லூரிகளா பங்கேற்க போகுது. அதை இந்த வீடியோல உங்கள்கிட்ட நான் சொல்ல போறேன். நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கீங்களா, சார் காலேஜ் லிஸ்ட் கொடுங்க சார். நிறைய பேர் சார் நான் அட்டானமஸ் காலேஜ்ல தான் சார் நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசையில கூட இருக்காங்க. இன்னும் சொல்ல போகணும்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள்லாம் ஒரு ஆசையோட இருக்காங்க, சார் ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கணும் சார், ஒரு அட்டானமஸ் காலேஜ் கிடைக்கணும் சார், எப்படியா உள்ள போயிடணுங்கிறாங்க. அதுக்காகவே இந்த வீடியோ உங்களுக்காக தயார் பண்ணது. ஸோ அதனால கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. ரொம்ப முக்கியமா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டிஎன்இஏக்குன்னு தனியா ஒரு whatsapp channel ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஎஸ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அட்டானமஸ் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெருகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் அட்டானமஸ் காலேஜா தான் இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட நேரடி கட்டுப்பாட்டுல அஃபிலியேட்டட் காலேஜா, எல்லாமே அஃபிலியேட்டட் காலேஜ் தான். பட் ஆனா அட்டானமஸ் காலேஜுடைய அந்த அதிகரித்து வருவதை பார்த்தோம்னா எதுப்பா அட்டானமஸா இது நான் அட்டானமஸானவே தெரியாம கண்டுபிடிக்க முடியாம போயிருது. ஸோ இப்ப நான் உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி எட்டு காலேஜை சொல்ல போறேன். இந்த கல்லூரிகள்ல எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா, அதாவது கல்லூரிக்குள்ளேயே கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது, கல்லூரிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் ரெடி பண்றது, அவங்களே ஸ்டாஃப் தயார் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே அந்த கல்லூரிக்குள்ளேயே நீங்க படிச்சு முடிச்சு எல்லாத்தையுமே அவங்க காலேஜுக்குள்ளேயே பேப்பர் கரெக்ஷனு, ரிசல்ட் பப்ளிஷ் பண்றது எல்லாமே அவங்களுக்குள்ளேயே முடிஞ்சிரும். பட் ஆனா நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியில வரையில அண்ணா யூனிவர்சிட்டின்னு டிகிரி வரும். ஓகேவா? இப்ப நான் சொல்ல போற காலேஜை நோட் பண்ணிக்கங்க, பேப்பர் எடுத்து வச்சு எழுதிக்கங்க. சொல்ல ஆரம்பிக்கலாமா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ் அஞ்சு காலேஜ் இருக்குங்க. இந்த அஞ்சு காலேஜுமே அட்டானமஸ் காலேஜ் தான். அதாவது காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி, இது வந்து நம்ம சென்னையில இருக்கு. காலேஜ் கோடு போட்டிருக்கேன், இந்த காலேஜ் எப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. அதே போல அடுத்து அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது வந்து பாத்தீங்கன்னா கிண்டியில இருக்கு. ஸோ இந்த காலேஜுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். அடுத்து school of architecture and planning வந்து பாத்தீங்கன்னா கிண்டியில இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். அடுத்து மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது குரோம்பேட்டில் இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். அடுத்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து பாத்தீங்கன்னா கடலூர்ல சிதம்பரத்துல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். இந்த அஞ்சு காலேஜும் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் பல்கலைக்கழக வளாகங்களா நாலு கல்லூரிகள் சென்னையில பார்க்கப்படுது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட சேர்த்து இந்த அஞ்சு கல்லூரிகளுமே அட்டானமஸ் தான். அடுத்து வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், அரசு உதவி பெறும் கல்லூரிகள்ல மூணு கல்லூரிகள் அட்டானமஸா இருக்கு. P S G college of technology Coimbatore, இதுவும் அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது கோயம்புத்தூர்ல இருக்கு, இதுவும் ஒரு அட்டானமஸ் தான். அடுத்து தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து மதுரையில இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் கல்லூரி தான்.
ஸோ இந்த கல்லூரிகள் மூணுமே அட்டானமஸா பார்க்கப்படுது, அரசு உதவி பெறும் கல்லூரிகள். அடுத்து அரசு கல்லூரிகள், கவர்மெண்ட் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு காலேஜ் வந்து அட்டானமஸா இருக்கு. அதாவது government college of technology Coimbatore வந்து அட்டானமஸா இருக்கு. அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சேலத்துல உள்ளது அட்டானமஸா இருக்கு. அப்புறம் Alagappa Chettiar government college of engineering and technology அட்டானமஸா இருக்கு. அப்புறம் government college of engineering Bargur கிருஷ்ணகிரியில அட்டானமஸா இருக்கு. இப்ப கவர்மெண்ட் காலேஜ்லாம் சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரைவேட் காலேஜ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து நம்ம சென்னையில இருக்கு, செங்கல்பட்டுல. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். அடுத்து குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். அடுத்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய காஞ்சிபுரத்துல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து ஸ்ரீ கிருஷ்ணா college of engineering and technology கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் நம்மளுடைய காஞ்சிபுரத்துல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் திருவள்ளூர்ல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இது வந்து ஈரோட்ல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து மெப்கோ சிலிக்கிங் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து விருதுநகர்ல இருக்கு, சிவகாசியில. இதுவும் ஒரு autonomous college. Kongu engineering college வந்து ஈரோட்ல இருக்கு. இதுவும் ஒரு autonomous college. Sri Ramakrishna engineering college வந்து கோவையில இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் இங்க நம்மளுடைய அதாவது இங்க திருவள்ளூர்ல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து மீனாட்சி சுந்தரராஜன் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னையில இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு. இதுவும் ஒரு autonomous college. Sri Eswar college of engineering வந்து நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருவள்ளூர்ல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் காஞ்சிபுரத்துல இருக்கு. இது ஒரு autonomous college. K P R institute of engineering and technology வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. இது ஒரு autonomous college. Sri Krishna college of technology கோயம்புத்தூர்ல இருக்கு, ரெண்டாவது கேம்பஸ். இதுவும் அட்டானமஸ் தான். Velammal college of engineering and technology மதுரையில இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அப்புறம் நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ் நம்மளுடைய கோவில்பட்டியில நம்மளுடைய தூத்துக்குடியில இருக்கு. இதுவும் அட்டானமஸ் காலேஜ். ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் திருவள்ளூர்ல இருக்கு. இது ஒரு autonomous college. Saint Joseph college of engineering வந்து தி- இங்க சென்னையில இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து வந்து கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூர்ல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து வந்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நம்மளுடைய காஞ்சிபுரத்துல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. P S N A college of engineering and technology திண்டுக்கல்ல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. Doctor Mahalingam college of engineering and technology வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில தாம்பரத்துல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. R M K college of engineering and technology திருவள்ளூர்ல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. இது இந்த வருஷம் தான் அட்டானமஸ் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஸ்ரீ சக்தி institute of engineering and technology நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் ரெட் ஹில்ஸ்ல இருக்கு. இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து வந்து K Ramakrishna college of engineering திருச்சியில இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து Hindustan college of engineering and technology வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. Doctor N G P institute of technology வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. அதுவும் அட்டானமஸ் காலேஜா. அடுத்து சாரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து திருச்சியில இருக்கு. இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அதுக்கப்புறம் வந்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜ் இங்க நம்மளுடைய சென்னையில வந்து காட்டாங்குளத்தூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எங்க இருக்கு? கோயம்புத்தூர்ல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து M Kumarasamy college of engineering கரூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாலேஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா Saint Joseph institute of technology வந்து பாத்தீங்கன்னா இங்க ஓஎம்ஆர்ல சென்னையில இருக்கு, இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து Prince Sri Venkateswara Padmavathi engineering college செங்கல்பட்டுல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா, பொன்மார்ல இருக்கு. பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் திருவள்ளூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து பிரான்சிஸ் எக்ஸேவியர் இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம திருநெல்வேலியில இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. S T Xavier Catholic college of engineering வந்து நம்மளுடைய நாகர்கோயில்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து கேசிஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி இங்க சென்னையில இருக்கு, ஸோ காரப்பாக்கத்துல, இதுவும் அட்டானமஸ் தான். அடுத்து ஹிந்துஸ்தான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Coimbatore institute of engineering and technology வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous. S N S college of technology வந்து அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கும் அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. அடுத்து விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கரூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. K Ramakrishna college of technology திருச்சியில ஒன்று இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து வந்து Kongu Nadu college of engineering and technology நம்மளுடைய திருச்சியில இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஜெருசலம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, செங்கல்பட்டுல, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நம்மளுடைய திருவள்ளூர்ல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா Kalaignar Karunanidhi institute of technology வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Nehru institute of engineering and technology கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Nehru institute of engineering and technology ஒன்று, அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்கு, இதுவுமே ஒரு autonomous college. Vellalar college of engineering and technology வந்து நம்மளுடைய அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கு, இது ஒரு autonomous college. Nandha engineering college ஈரோட்டில் இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். வேல்டெக் மல்டிடெக் அப்படிங்கிற ஒரு கல்லூரி வந்து இங்க திருவள்ளூர்ல இருக்கு, அது ஒரு அட்டானமஸ் காலேஜ். வேல்டெக் ஹைடெக்னு ஒரு காலேஜ் இருக்கு, அதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. காமராஜ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி இங்க விருதுநகர்ல இருக்கு, அதுவுமே ஒரு autonomous college. Athiyaman college of engineering வந்து கிருஷ்ணகிரியில இருக்கு, அது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் K S Rangasamy college of technology வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கு, அது autonomous college. Vivekananda college of engineering for women வந்து நாமக்கல்ல இருக்கு, இதுவுமே ஒரு autonomous college. V S P college of engineering வந்து டெக்னிக்கல் கேம்பஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Sri Sakthi engineering college வந்து காரைமடையில நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அப்புறம் அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி நம்மளுடைய சென்னையில இங்க காஞ்சிபுரத்துல இருக்கு, இதுவுமே ஒரு autonomous college. Dhanalakshmi Srinivasan engineering college பெரம்பலூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து பிஎஸ்ஆர் இன்ஜினியரிங் காலேஜ் விருதுநகர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் சேது இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நம்மளுடைய விருதுநகர்ல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். அப்புறம் ஐஎஃப்இடி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் விழுப்புரத்துல வந்து இருக்கு, விழுப்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, இதுவுமே ஒரு autonomous college. Mahendra engineering college நாமக்கல்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Paavai engineering college autonomous college. அதுக்கப்புறம் மகேந்திரா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நாமக்கல்ல இருக்கு, இது ஒரு autonomous college. R V S college of engineering and technology கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college.
J N N institute of engineering வந்து பாத்தீங்கன்னா இங்க திருவள்ளூர்ல இருக்கு இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங், இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து பிரித்விஷா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நம்மளுடைய திருவள்ளூர்ல இருக்கு, இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து ஜேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்த வருஷம் அட்டானமஸ் ஆயிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. டிஎம்ஐ காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு, இதுவும் ஒரு autonomous college. Mohammed Sadak A J college of engineering இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ், அது நம்மளுடைய சென்னையில தான் இருக்கு. New Princess Sri Bhavani college of engineering சென்னையில இருக்கு, இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்து பெரி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு, நம்மளுடைய சென்னையில தான் இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்து முத்தையம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் நாமக்கல்ல இருக்கு, இதுவும் ஒரு autonomous college. Sengunthar engineering college நாமக்கல்ல இருக்கு, இதுவுமே ஒரு autonomous college. E R Perumal Manimekalai college of engineering வந்து அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ் நாமக்கல்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Erode Sengunthar engineering college ஈரோட்ல இருக்கு, இது ஒரு autonomous college. P A college of engineering and technology கோயம்புத்தூர்ல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Aditya institute of technology கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். திருச்சியில மேம் ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் திருச்சியிலேயே எம்ஐஇடி அப்படிங்கிற ஒரு காலேஜ் வந்து இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ், இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்துல Kings college of engineering Thanjavur ரோட்ல ஒன்று இருக்கு, இதுவும் அட்டானமஸ் காலேஜா இந்த வருஷம் உருவாயிருக்கு. Rohini college of engineering and technology வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்கு, இதுவுமே இந்த வருஷம் அட்டானமஸ் காலேஜா மாற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் J C T college of engineering and technology கோயம்புத்தூர்ல இருக்கு, அதாவது கேரளா பார்டர்ல. இந்த கல்லூரியுமே ஒரு அட்டானமஸ் கல்லூரியா பார்க்கப்படுது. கேஎல்என் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சிவகங்கையில இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. N P R college of engineering and technology திண்டுக்கல்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜா. அதுக்கப்புறம் P S N college of engineering and technology திருநெல்வேலியில இருக்கு, இது ஒரு autonomous college. Parisutham institute of technology தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல ஒரு அட்டானமஸ் காலேஜ் உருவாயிருச்சு, பரிசுத்தம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது ஒரு காலேஜ் தான், அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் திருச்சியில கேர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து அட்டானமஸ் காலேஜா பார்க்கப்படுது. இஜிஎஸ் பிள்ளை இன்ஜினியரிங் காலேஜ் நாகப்பட்டினத்துல இருக்கு, இதுவும் autonomous college. United institute of technology வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Sri Venkateswara hitech வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இங்க நம்மளுடைய அதாவது ஈரோட்ல இருக்கு, இதுவும் ஒரு autonomous college. Builders engineering college வந்து திருப்பூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ் இந்த வருஷம் உருவாயிருக்கு. அதே போல Sri Shanmuga college of engineering and technology சேலத்துல ஒரு கல்லூரி இருக்கு, இதுவும் ஒரு autonomous college. Gnanamani college of technology வந்து நாமக்கல்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் செல்வம் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கு, இது ஒரு autonomous college. Annapoorna engineering college வந்து சேலத்துல இருக்கு, இது ஒரு autonomous college. J K K Muniraj Muniraja college of technology வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கு, இதுவுமே ஒரு அட்டானமஸ் காலேஜா. ஜான்சன்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ் இந்த வருஷம் உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அல் அமீன் இன்ஜினியரிங் காலேஜ் ஈரோட்ல இருக்கு, இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். அதுக்கப்புறம் ராமநாதபுரத்துல ஒரு புது அட்டானமஸ் காலேஜ் உருவாயிருக்கு, அதாவது சயீத் அகம் அம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல இந்த வருஷம் அட்டானமஸ் காலேஜா உருவாயிருக்கு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்ப நான் சொன்ன காலேஜ் எல்லாமே கல்லூரிக்குள்ளேயே அனைத்து விஷயங்களையும் முடிச்சிருவாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியோட கொஸ்டின் பேப்பர் இவங்களுக்கு கிடையாது. இந்த காலேஜுக்குள்ளேயே கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கிடுவாங்க, காலேஜுக்குள்ளேயே பேப்பரை திருத்திக்கிடுவாங்க, காலேஜுக்குள்ளேயே எல்லாமே நடக்கும். டோட்டலாவே இந்த அட்டானமஸ்ங்க பொறுத்த வரைக்கும் தன்னாட்சி கல்லூரிகள், அதுக்கு தான் அட்டானமஸ்ங்கிற அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டின்னு தான் டிகிரி வரும். நிறைய மாணவர்கள் அட்டானமஸ்ல போய் படிச்சிடலாம், நம்ம அட்டானமஸ் காலேஜை நோக்கி போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருப்பீங்க. அது செவன் பாயிண்ட் ஃபைவா இருக்கட்டும், ஜென்ரலா இருக்கட்டும், round one, round two, round three எல்லா மாணவர்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்தெந்த காலேஜோ எழுதி வச்சுங்க. லிஸ்ட் கொடுக்கல லிஸ்ட் கொடுக்கல கோபி லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா, மிகப்பெரிய ஒரு லிஸ்டா கொடுத்துட்டேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you very much. Bye bye. T D G S. Thank you.